தொடர்ச்சியா திரு நயினார் அவர்கள் வந்து உங்ககிட்ட சமரசம் பேச தயார் தயார் தயார்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. பேசுறாங்களா இல்ல டெல்லி தலைமை எதுவும் பேசுறாங்க?
இல்ல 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 நயினார் நாகேந்திரன் எனது நீண்ட நாள் நண்பர். நாங்கள் எல்லாம் ஒன்றாக அம்மாவின் தொண்டர்களாக பயணித்தவர்கள்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்பொழுது தனிப்பட்ட முறையில நான் அவர் மேல எனக்கு எந்தவித கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. அவருடைய செயல்பாடுகள் திரு OPS விவகாரத்திலே அவர் நடந்து கொண்டது. அதை தொடர்ந்து நீங்கள் அதை பற்றி அவர் நான் பதில் சொன்ன பிறகு மதுரையிலே திரும்பவும் அவர் பேசியதற்கு நான் பதில் சொன்னேனே தவிர அது அத்தோடு முடிந்து விட்டது. அவர் நல்ல நண்பராக என்றைக்கு வேண்டுமானாலும் என்னை சந்திக்கலாம், அது வேறு. இப்பொழுது கூட நேற்று கூட நான் தொலைக்காட்சியில பார்த்தேன், நீங்க கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன். துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எங்களது வெற்றியின் ரகசியமே பழனிசாமி தான். பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக நீடிக்க வேண்டும், அவர் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும், அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தால் வெற்றி எங்களுக்கு சுலபங்கிறார். சோ அவர் பழனிசாமி தான் அவர்களது வெற்றியின் ரகசியம் என்பதை அவர் போட்டு உடைத்து விட்டார். இதை அம்மாவின் தொண்டர்கள் அல்லது அதிமுக ஒன்றிணைக்கணும் சொல்லி முயற்சி செய்பவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிற வரை அது திமுகவுக்கு வெற்றியை தரும் என்று அவர் துணை முதலமைச்சர் சொன்னது நீங்கள் வேண்டுமானாலும் வேறுமாறாக பார்க்கலாம். அது அவர் உண்மையை சொல்லியிருக்கிறார். அவர் சிலேடையாக சொல்லியிருந்தாலும் வஞ்ச புகழ்ச்சியாக பழனிசாமியை பற்றி சொல்லியிருந்தாலும் உண்மை அதுதான். உறுதியாக பழனிசாமி என்கிற சுயநலமிக்க துரோக சிந்தனை உள்ள மனிதர் இருக்கும் வரை, அதிமுகவின் பொதுச் செயலாளர் இருக்கும் வரை அதிமுக ஆட்சிக்கு வராது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அவர் குறுகிய மனப்பான்மையுடன் சுயநலத்துடன் அந்த இயக்கத்தை 19 அவர் தலைமையேற்ற பிறகு 19 தேர்தலாக இருக்கட்டும், 21 தேர்தலாக இருக்கட்டும், 24 தேர்தலாக இருக்கட்டும், புரட்சி தலைவர் கண்ட அந்த மாபெரும் இயக்கம், அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கம், இரட்டை இலை சின்னம் இருந்தும் தொண்டர்கள் இருந்தும் பலம் இருந்தும் பணபலம் இருந்தும் அந்த இயக்கம் இப்படி தோல்விகளை தொடர்ந்து சந்தித்து வருவதற்கு நாங்கள் காரணம் அல்ல, பழனிசாமி தான் காரணம் என்பதை அங்கே இருப்பவர்கள் உணர வேண்டும். அதை அருமையாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்கள் வெற்றி நேரத்தை சொல்லிவிட்டார். இதை ஒன்றிணைக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், அவர்கள் நன்றாக அரசியல் உள்ளவர்கள், அவர்கள் இதை உணர வேண்டும்.
ஒன்றிணைக்கிற முயற்சியில டெல்லி தலைமையிலிருந்து ஏதாவது சமரசம் பேச்சுவார்த்தை உங்களை எதுவும் அழைக்கிறாங்களா? அது மாதிரி
சார், நான் தான் கிளியரா சொல்றேன் சார். பழனிசாமிங்கிற ஒருவர் பொதுச் செயலாளராக முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை அது திமுகவிற்கு சாதகம் என்பதை அந்த துணை முதலமைச்சரே சொல்லிவிட்டார் என்று நான் சொல்லுகிற பொழுது, இன்னொன்று, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்பது எல்லாருக்கும் தெரியும். எங்களை அழைத்து கொண்டு தற்கொலை முயற்சிக்கு சமமான முயற்சியை நாங்கள் உறுதியாக எடுக்க மாட்டோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.